இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சாத்துக்குடி ஜூஸ் வந்து புழிய போகிறோம். இந்த இதில் புழிய போகிறோம். இது ரொம்ப ஈஸியான இது. இது எப்படின்னாக்கா இந்த மிஷினை வந்து இந்த மாதிரி இருக்கும் இந்த மிஷினு. இதில் இந்த பாத்திரத்தில் நம்ம தேவையான சர்க்கரையை போட்டு இந்த மாரி வடிகட்டியை வச்சுட்டு இதை இப்படி வந்து இந்த மாதிரி கிளிக்குன்னு சவுண்டு வரும். அதுக்கப்புறம் இதை இந்த வந்து இந்த ஃபில்டரை வந்து இப்படி கவுத்து வைக்கணும். கவுத்து வச்சுட்டு இதுமாரி இந்த பழத்தை ரெண்டாக, சாத்துக்குடி பழத்தை இதுமாரி ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு மூடியாக அதில் வச்சு புழியணும். இதை வந்து இப்படி அமுக்கணும். அமுக்கினாக்க இந்த ஒட்டை ஜூஸ் இதில் வந்துடும். இது வந்து நல்லா உழைக்கும் இந்த மிஷினு. இது வந்து ஜூஸும் ஒட்டை இதுலேருந்து வந்துடும். இதேமாரி நம்ம ஒவ்வொரு மூடியாக இதுலேருந்து புழிஞ்சு எடுக்கணும். ஒரு நான் ரெண்டு மூணு மூடி உங்களுக்கு புழிஞ்சு காட்டுறேன். அது பாருங்க, இந்த மாதிரி ஜூஸ் எப்படி வருதுன்னு பாருங்க. நல்லா ஈஸியாக வந்துடும். இது வந்ததுக்கப்புறம் நம்ம தேவையான பழத்தை இதில் வச்சு புழிஞ்சிட்டு அப்புறம் இந்த பழத்துக்கு தகுந்த மாரி நம்ம தேவையான ஜலத்தையும் விட்டு சர்க்கரையை போட்டு குடிக்க வேண்டியதான். இப்போ இது நான் பு புழிஞ்சிட்டு இதில் வந்து மாதுளம்பழம் புழியலாம், எல்லா ஜூஸும் எடுக்கலாம். இதில் லெமனும் புழியலாம், நார்த்தங்காய் புழியலாம், எல்லாமே இதில் இந்த என்னென்ன ஜூஸ் உங்களுக்கு தேவையோ அது இதுமாரி இல்லை. கரண்ட் இல்லைனாலும் இந்த மிஷினில் புழிஞ்சிக்கலாம். கரண்ட் இருக்கு இருக்கிற மிஷினில் புழிஞ்சோம்னா ஐயோ கரண்ட் இல்லாத நேரத்தில் இது புழிய முடியாமல் போயிடும். இப்போ இது கரண்ட் இல்லைன்னா கூட இந்தமாரி ஈஸியாக புழிஞ்சிடலாம். குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் இதில் புழியலாம். இப்போ இதை நான் புழிஞ்சிட்டேன். அடுத்து இதை நான் வடிகட்ட போகிறேன். இந்த மிஷினை நல்லா புழிஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இந்த மிஷின் மிஷினை நல்லா ரன்னிங் வாட்டரில் க்ளீன் பண்ணிவிட்டு வெயிலில் வச்சு எடுத்துருங்க. இதில் புழிஞ்ச சாத்துக்குடி ஜூஸ் எல்லாம் இதில் கலெக்ட் ஆகிடுச்சு. உங்களுக்கு வடிகட்டி குடிக்கணும்னா இந்தமாரி ஃபில்ட்ரு வச்சுக்கோங்க. தேவையில்லை எனக்கு வடிகட்டோம்னா அப்படியே குடிச்சிருவேன்னா ஓகே. இப்போ இதை வந்து இப்படி கைட்டி எடுக்கணும். இதை இப்படி கைட்டி எடுத்துகிட்டு நம்ம இதில் வச்சு க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ இந்த ஜூஸ் எல்லாம் இதில் கலெக்ட் ஆகிடும். இந்த திப்பிங்கிறது இதில் நிற்கும். இந்த ஜூஸ் இதில் கலெக்ட் ஆகிடும். இதில் சர்க்கரை போட்டு தேவையான தண்ணியை ஊற்றி நம்ம குடிக்க வேண்டியதான். இப்போ இது எப்படின்னு பார்ப்போம். அதாச்சு. இந்த சில பேருக்கு இந்த திப்பியெல்லாம் பிடிக்காது. இதில் வர்றதெல்லாம் இதுதான் ஃபுல் ஃபைபர். இந்த சாத்துக்குடி ஜூஸாக புழிஞ்சு குடிக்கிறத விட ஜூ சாத்துக்குடி பிச்சு சாப்பிட்றது தான் நல்லது. இருந்தாலும் சில குழந்தைங்க சாப்பிடாதுகள். அதனால் அவளுக்காக இந்த மாதிரி புழிஞ்சு கொடுக்குறோம் நம்ம. இப்போ இதில் சர்க்கரை நான் போட்டிருக்கேன். இதில் நான் கொஞ்சமாக ஜலம் விட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஜலம் விட்டு இந்தமாரி ஜூஸ் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்தமாரி குடிக்கணும். நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்க. நன்றி, வணக்கம். இதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு விட்டமின் சி இருக்கிறதுனால உங்கள் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.